Welcome Chris Land Promoter. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன்லேருந்து கோட்டார், அதுக்கு அடுத்தது காதர் ஆஸ்பத்திரி, அதுக்கு அடுத்தது பறக்கை. பறக்கை பகுதியில் ஒரு 2 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பறக்கையை சொல்லும்போது மெயின் ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 50 அடி தூரத்தில் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. ஒரு பிளாட்டு 3 சென்ட்டும் ஒரு பிளாட்டு 2.75 சென்ட்டும் விற்பனைக்கு இருக்குது. பார்த்தீங்களா? இது பறக்க இந்த ஊருக்குள்ளே உள்ள ரோடு, பெரிய மெயின் ரோடு, பஸ்ஸு எல்லாமே போகக்கூடிய ரோடு. இதில் இருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு 50-60 அடியில் இந்த வீட்டு மனைக்கு நம்ம நடந்தே போயிடலாம், நடந்தே வந்துடலாம். ரோட்டு பக்கத்தில் நீங்கள் வீட்டு மனை வேணும், வீடு கட்டுறதுக்கு இப்படி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீட்டு மனையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். பறக்கை பகுதியில் எம்எம்கே நகர், சோதிட நகர் எல்லாம் ஒரு சென்ட்டுக்கு உங்களுக்கு பறக்கையில் பிளாட் அடித்த இடம், முன்னால் பிளாட்டு போட்ட இடம் எம்எம்கே நகர், அது பக்கத்தில் சோதிரி நகர், இப்படி 2 பிளாட்டு பறக்கையில் அடித்தாங்க. அந்த ஏரியாவிலலாம் ஒரு சென்ட்டுக்கு 14 லட்ச ரூபா, 12 லட்ச ரூபா, 13 லட்ச ரூபா பிளாட்டை பார்த்து விலை இருக்குது. நமக்கு இன்றைக்கி வந்திருக்க லேண்டு மதிப்பு ஒரு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. பார்த்தீங்களா? காங்கிரட்டு போட்டிருக்காங்க, பாதைக்கெல்லாம் காங்கிரட்டு போட்டு 2-3 இடத்துல போர் போட்டிருக்காங்க. வீடு கட்டுறதுக்கு சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு போரு போட்டாச்சு. என்னமா இபி கரண்ட்டுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. இபி கரண்ட்டு போஸ்ட்டுக்காங்க வெயிட்டிங்கில் இருக்காங்க. உடனே வீடுகள் வந்துடும். இதில் 2 பிளாட்டு மட்டும் இருக்குது. ஒரு பிளாட்டு 3 சென்ட்டு, ஒரு பிளாட்டு 2.75 சென்ட்டு. பறக்கை மெயின் ரோட்டு பக்கத்தில், பறக்கை ரோடு கிடையாது, பறக்கை சொல்லி மெயின் ரோட்டு பக்கத்திலே உங்களுக்கு இந்த வீட்டு மனை இருக்குது. பக்கத்திலே உங்களுக்கு பறக்கையில் எஸ்பிஐ பேங்க் இருக்குது, கோயில் இருக்குது, மதுசூதன பெருமாள் கோயில் இருக்குது, மற்றும் மீன் மார்க்கெட் இருக்குது, எல்லாம் சூப்பர் மார்க்கெட், எல்லா வசதியும் இருக்குது. எப்பவும் 24 ஹவரும் உங்களுக்கு ஃபுல்லாகவே பகல் ஃபுல்லாகவே பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு. உங்களுக்கு எப்போனாலும் வந்து நம்ம பஸ்ஸில் இறங்கி வீட்டு மனைக்கு போகக்கூடிய இடத்துல தான் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் வாங்க, இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நேரடியாக ஓனர்கிட்ட பேசி கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரலாம். இது ஒரு சாதாரண பிளாட்டு தான், அப்ரூவ்டு பிளாட்டு கிடையாது, சாதாரண பிளாட்டு தான். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நல்ல வீடியோ பார்த்துட்டு பறக்கை பகுதியில் வீட்டு மனை வாங்கணும்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு ஓனர்கிட்ட நேரடியாக பேசி உங்களுக்கு வாங்கி தருவாங்க. இதே போல் அதிகமான வீட்டு மனைகள், பழைய வீடு, புதிய வீடு, தென்னந்தோப்புகள் எல்லாமே நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் நீங்கள் சொல்லலாம். சொல்லும்போது எல்லாரும் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.